ஆலங்குளத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பிறந்தநாள் விழா அதிமுகவினர் இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையம் வளாகத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு ஆலங்குளம் பேரூர் அதிமுக செயலாளர் கே பி சுப்பிரமணியன் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் பாலகிருஷ்ணன் முன்னிலை வகித்தார். ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையம் வளாகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்ட முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா உருவப்படத்திற்கு கட்சியினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தென்காசி தெற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்றம் இணை செயலாளர் கே பி எஸ் குமரன், மாவட்ட சிறுபான்மை பிரிவு பொருளாளர் ஐசக் சேகர், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு பொருளாளர் சாந்தகுமார், மாவட்ட சிறுபான்மை பிரிவு இணை செயலாளர் முத்துராஜ், ஆலங்குளம் பேரூராட்சி துணைத் தலைவர் ஜான் ரவி, பேரூராட்சி கவுன்சிலர் சாலமோன் ராஜா, மாவட்ட விவசாய அணி இணை செயலாளர் தங்கசாமி, முன்னாள் ஒன்றிய செயலாளர் முருகையா பாண்டியன், மாவட்ட பிரதிநிதிகள் R V Devadas, K Mariappan, AIADMK தலைமை கழக பேச்சாளர் தீப்பொறி பெரிய பாண்டியன், குருவை ஜெயசிங், நகர IT wing Nixon, இரண்டாவது வார்டு கிளை செயலாளர் செந்தில் முருகன், பர்வீன், மாவட்ட இலக்கிய அணி இணைச் செயலாளர் தங்கராஜ், மாவட்ட விவசாய பிரிவு இணைச் செயலாளர் கே எஸ் சொக்கலிங்கம், மாவட்ட எம்ஜிஆர் மன்றம் துணை செயலாளர்கள் கே வி தங்கம், எம் மாரியப்பன், மாவட்ட மகளிரணி துணைத் தலைவர் அன்னலட்சுமி, இணை செயலாளர்கள் பால்ராஜ், வி தங்கம், சுமோ சூரியன், இலக்கிய பிரிவு மாவட்ட துணை செயலாளர் டெய்லர் வைத்திலிங்கம், ஒன்னாவது வார்டு கிளை செயலாளர் ஆர் முருகையா, கலை பிரிவு முத்து, வர்த்தக அணி அப்துல் கரீம், இளைஞரணி Bhaskar, V V oil mill Sundarraj, Rettiyarpatti Surender உட்பட அதிமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.